மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் 27/2/2024 அன்று நடைபெற்ற இந்து சமய அறநிலைத்துறை உயர்நிலை ஆலோசனை குழு கூட்டத்தில் கிராமப்புற திருக்கோயில்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளிலுள்ள திருக்கோயில்களின் திருப்பணிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் தலா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவியினை 2.50 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2024-25 நிதியாண்டிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 2500 திருக்கோயில்களின் திருப்பணிகளுக்கு மேற்கொள்ள 62.50 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். இத்திட்டத்தின் குறித்து ஒரு குறுப்படம் இப்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களது சீர்மிகு நல்லாட்சியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் அறநிலையத்துறை கீழ் இல்லாத ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதியில் அமைந்துள்ள திருக்கோயில்களுக்கு திருப்பணி மற்றும் இதர மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ள ஆவண செய்யப்பட்டது. கடந்த 2021 2022 நிதியாண்டில் இந்து சமய அறநிலையத்துறை கீழ் இல்லாத ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதியில் அமைந்துள்ள 1000 திருக்கோயில்களை 1250 திருக்கோயில்களாக உயர்த்தியும், அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நிதி வசதி இல்லாத 1000 கிராமப்புற திருக்கோயில்களை 1250 திருக்கோயில்களாக உயர்த்தியும், ஏற்கனவே திருக்கோயில் ஒன்றுக்கு தலா 1 லட்சம் வழங்கப்பட்ட நிதியானது ரூபாய் 2 லட்சமாக உயர்த்தி மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ள ரூபாய் 50 கோடி நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக 2022 2023 நிதியாண்டில் ரூபாய் 50 கோடி நிதியுதவியும், 2023 2024 நிதியாண்டில் ரூபாய் 50 கோடி நிதியுதவியும் வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது 2024 2025 நிதியாண்டில் திருக்கோயில் ஒன்றுக்கு தலா 2 லட்சத்திலிருந்து 2.5 லட்சமாக உயர்த்தி 2500 திருக்கோயில்களுக்கு சுமார் 62.5 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களது தலைமையிலான திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து 5000 கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் அறநிலையத்துறை கீழ் இல்லாத ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதியில் உள்ள 5000 திருக்கோயில்களுக்கு 212.5 கோடி நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. கிராமப்புற மற்றும் பழங்குடியினர் திருக்கோயில்களுக்கு நிதி உதவி வழங்கிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
12 திருக்கோயில்களின் நிர்வாகிகளிடம் தலா 2.5 லட்சம் ரூபாய்க்கான நிதியுதவி வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள திருக்கோயில்கள்: அருள்மிகு செல்வ மாரியம்மன் திருக்கோவில், பெரம்பலூர். அருள்மிகு பிடாரியம்மன் திருக்கோவில், திருவண்ணாமலை. அருள்மிகு வர்ணமுத்து மாரியம்மன் திருக்கோவில், விழுப்புரம். அருள்மிகு முத்தாலம்மன் திருக்கோவில், செங்கல்பட்டு. அருள்மிகு கங்கை அம்மன் திருக்கோவில், வெள்ளூர். அருள்மிகு தெருவீதி மாரியம்மன் திருக்கோவில், காஞ்சிபுரம். கிராமப்புற பகுதிகளில் உள்ள திருக்கோயில்கள்: அருள்மிகு பிடாரி வேம்பியம்மன் திருக்கோவில், கள்ளக்குறிச்சி. அருள்மிகு பிடாரி எல்லையம்மன் திருக்கோவில், திருவள்ளூர். அருள்மிகு அமரபதீஸ்வரர் திருக்கோவில், நாகப்பட்டினம். அருள்மிகு பிடாரி மாரியம்மன் திருக்கோவில், காஞ்சிபுரம். அருள்மிகு பெருமாள் திருக்கோவில், தர்மபுரி. அருள்மிகு சுந்தர விநாயகர் திருக்கோவில், கடலூர். நன்றி.